மக்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ண போகிறோம். அதாவது எல்லாருக்கும் பிடிச்சது. இது வந்து நான் கடையில் நான் வந்து என்னோடய கிளினிக் முடிச்சுட்டு வரும்போது நான் வந்து குரோம்பேட் சைட்லேயும் சரி சில வேளச்சேரி கடையிலையும் பார்த்துருக்கேன் முட்டை பரோட்டா. ஒரு தடவை நான் வந்து ரொம்ப சோன்னு மழை பெஞ்சுது. அப்போ வந்து எப்படி முட்டை பரோட்டா பண்ணுறாங்கன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரி ரோட்டு கடை முட்டை பரோட்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமெரிக்கா வந்தோன்னா அது நம்ம முதல்ல செய்கிறோம் அப்படின்ட்டு பரோட்டாவை வாங்கி பரோட்டாவை வந்து நல்லாவே வந்து வறுத்துட்டேன். அதுக்கப்புறம் முட்டை கலக்கல் அது போட்டு நம்மளோட எப்போதுமே ஃபேவரேட் ஆனியன் வெங்காயம் தக்காளி இல்லாமல் டிஷ்ஷஸ் இருக்குமா, அதை நல்லா போட்டு ஸ்க்ரேப் பண்ணி எக்கை நல்லா கலக்கல் பண்ணி அதில் போட்டுட்டு கொஞ்சோண்டு எக் மசாலா தூள், உப்பு, அப்புறமேல கொஞ்சோண்டு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அண்டு நல்லா வந்து கொத்து பரோட்டா மாதிரி நல்லா கட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி சுட சுட இந்த மழையில் நான் என்ஜாய் பண்ணேன்.